இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான உடம்புக்கு தெம்பு தரக்கூடிய ஒரு களிதப்பா பார்க்க போகிறோம். செய்யும் முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. அது எப்படி நம்ம பார்க்கலாம். பெண்களும் சாப்பிட்லாம், ஆண்களும் சாப்பிட்லாம். Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
வீடியோவில் போகலாமா?
இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வெள்ளை உளுந்து தான் கிடைக்குதுன்னா அதுவும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? உடச்ச உளுந்தாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம வந்து வறுக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்கும், நம்ம கழுவிட்டு லேசாக வந்து காய வைக்கணும். உங்களுக்கு அது ஓகே இருந்தால் அப்படியே எடுத்து வறுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து 2 கப்பு இன்றைக்கி எடுக்கிறேன். நம்ம வந்து இவ்வளவும் போடலை, நம்ம வந்து மாவு செஞ்சு வச்சுக்கிற போகிறோம். 2 கப்பில் வந்து அரை கப்பு ப்ரௌன் ரைஸ் எடுக்கிறேன் நான். நீங்கள் வந்து பச்சரிசி எடுக்கலாம், புழுங்கரிசி எடுக்கலாம், பொன்னியரிசி எடுக்கலாம், எந்த அரிசியும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? ரெட் ரைஸு நான் வந்து அரை கப்பு எடுக்கிறேன். 2 கப்புக்கு வந்து அரை கப்பு அரிசி போட்டால் போதும். வந்து இந்த மாதிரி தூசியாக இருக்கிறனால தான் நம்ம கழுவிட்டு காய வைக்கிறோம். இல்லைன்னா நம்ம டைரெக்டாகவே போட்டு வறுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா ஒரு 3-4 தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணும். அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா ஃபில்டர் நல்லா வடிச்சிட்டு சல்லடையில் வலிச்சிட்டு அதுக்கப்புறம் ஈரத்துணி மேலே போடணும். ஈரத்துணி உள்ளுக்கு ஏதாவது பேப்பர், நியூஸ் பேப்பர் போட்டுக்கிறோங்க. போட்டு ஈரத்துணியை நல்லா மேசையில் விரித்து ஃபேனை போட்டு விட்ருங்க. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 3/4 மணி நேரத்தில் நம்மளுக்கு காஞ்சிரும். இப்போ கரெக்டாக நம்ம போட்டு வச்சு நல்லா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அள்ளிட வேண்டியதுதான். அள்ளி வறுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. நம்ம வந்து எல்லாம் சூட்டாக வச்சு நம்ம வந்து வறுக்க வேண்டியது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். வாயில் போட்டால் மிச்சர் சாப்பிட்ற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். கடுக்கு கடுக்குன்னு இருந்துச்சுன்னா நல்லா வறுத்து வச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். சரியா? கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷமாவது இதை வந்து வறுக்கணும். இது மட்டும்தான்ப்பா வேலை நம்மளுக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இது வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ பெண் குழந்தையும் சரி ஆண் குழந்தையும் சரி இது சாப்பிட்லாம். எல்லாருக்குமே இடுப்பு வலி, முட்டி வலி, கால் வலி எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கர்ப்பப்பை வந்து நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். இது வந்து 4 வயசு குழந்தையிலேருந்தே நீங்கள் இந்த களிகளை சாப்பிட்ருச்சிங்க அப்படின்னா இந்த உளுந்து சம்மந்தப்பட்ட பொருள் நீங்கள் வந்து 4 வயசு பெண் குழந்தையிலேருந்தே கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து வயசுக்கு வந்ததோடு கொடுக்கறத விட அதுக்கு முதலே நீங்கள் கொடுத்துடணும். இந்த மாதிரி களிகள், உளுந்து சம்மந்தப்பட்ட உளுந்து லட்டு, இந்த மாதிரி பல மாதிரியான ரெசிபிகள் நீங்கள் வந்து கொடுத்துடணும். இப்போ நல்லாவே வறுத்துருச்சு. இப்போ ஆறட்டும், நம்ம வந்து மாவை திரிச்சுக்கிறோம். இந்த உளுந்தையும் அரிசியவும் 2 பிரிவினையாக பிரித்து நான் வந்து திரிச்சுக்கிறேன். மாவு நல்லாவே நல்லா சாஃப்டாக நல்லாவே திரிச்சுக்கிறேங்க. மாவை அரைச்சிக்கிறேங்க. முடிஞ்சிருச்சு. தூள் பண்ணிக்கிறேங்க. தூள் பண்ணி ஆறுனப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேங்க. இதுக்குள்ளே வேலை முடிஞ்சிருச்சு. இது நான் வந்து மறுநாள் காலையில் தான் இந்த களி செய்கிறேன். சரியா? காலைல சாப்பிட்டா ரொம்ப நல்லது. 3/4 கப்பு சர்க்கரையோ கருப்பட்டியோ இல்லைண்டா மண்டை வெல்லமா இல்லைண்டா பனங்கல்கண்டு, பனை வெல்லம் என்ன வேணாலும் போட்டுக்கிறோங்க. சரியா? போட்டுக்கிட்டு 1.5 கப்பு தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் 2 கப்பு தண்ணி வரைக்கும் நீங்கள் ஊற்றலாம். நம்ம வந்து அரை கப்பு மாவு தான் செய்ய போகிறோம். இது வந்து மாவு வந்து நம்ம வந்து செய்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டம்ப்பா. மற்றபடி மாவை செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து இந்தியாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆலையில் கொடுத்து கூட நீங்கள் வந்து திரிச்சுக்கரலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கருப்பட்டியை காய்ச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த இதை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிறோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியே வராது, நல்லா மிக்ஸ் ஆயிரும் கரண்டியை விட. இது வந்து பெண் குழந்தைகள் சாப்பிட்லாம், குழந்தை பெற்றவங்க சாப்பிட்லாம். கர்ப்பப்பை நல்லா வலுவாக இருக்கும், இடுப்பு வலி வராது நம்மளுக்கு, முட்டி வலி, கால் வலி, கை வலி எதுவும் வராது. சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை சாப்பிட்லாம். ஆணும் சாப்பிட்லாம், பெண்ணும் சாப்பிட்லாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் லைட்டாக சிறு அடுப்பில் வச்சு மெதுவாகவே நீங்கள் கிண்டுங்க, களி ரெடி ஆயிரும். சீனி போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு வேண்டாம், ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறோங்க. குழந்தை பெற்று ஒரு வாரத்துலேயே நீங்கள் கொடுக்கலாம், மறுநாளைக்கே நீங்கள் கொடுக்கலாம். உளுந்து தானே. நான் வந்து உளுந்தம்பால் தான் நான் வந்து ரொம்ப அடிக்கடி செய்வேன். நம்ம வீட்டில் எல்லாருக்குமே உளுந்தம்பால் ரொம்ப பிடிக்கும், உளுந்து பால். இப்போ நல்லெண்ணெய் வந்து நம்ம வந்து 1/4 கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். 3 பிரிவினையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிண்டுங்க. 1 கப்பு மாவு போட்டிங்கன்னா நீங்கள் அரை கப்பு நல்லெண்ணெய் வேணும். உங்களுக்கு சில பிள்ளைங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது, பிடிக்கலன்னா வலுக்கட்டாயம் பண்ணாதீங்க. நெய் போட்டுக்கிறோங்க, அப்படி இல்லைன்னா பட்டர் கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். பிள்ளைங்களை விருப்பம் மாதிரி நம்ம கொடுக்கணும். மொத்தத்தில் இந்த உளுந்து கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்காண்டி நீங்கள் வந்து ரொம்ப வலுக்கட்டாயம் பண்ணாமல் கொடுத்துக்கிறணும். பக்கத்தோட பாட்டியம்மா வந்து உளுந்து களி வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அது என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், சரியா? அது ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது உளுந்து, இது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் உளுந்து பால் செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, சரியா? அந்த சூட்டுலேயே நீங்கள் கிண்டுனாலே நல்லாவே வெந்துடும். இது மண்சட்டினால சூடு நல்லாவே நிற்கும், சரியா? இப்போ நம்ம கையை வச்சு நீங்கள் பார்க்கணும், எடுக்க முடியல சுடுது. கையை அதை நனைச்சிக்கிட்டு தொட்டிங்கன்னா உங்களுக்கு கையிலலாம் ஒட்டாது. இது கரெக்டான பக்குவம். இப்போ வந்து இந்த கரண்டி வந்து ரொம்ப ஒரு யூஸாக இருக்கும். இப்போ நம்ம களிகளுக்கு வந்து அப்படியே எடுத்து அப்படியே உருண்டை போட்டு அப்படியே வைக்கிறதுக்கு இந்த ஆப்பு வந்து நம்மளுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். ஓரம் ஓரம் எல்லாத்தையும் நல்லா வலிச்சு விட்றதுக்கு இது நல்லாவே யூஸாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியெல்லாம் ரொம்ப சீப்பு தான், வேண்டாம் வாங்கி வச்சுக்கிறோங்களேன். ஒன்று இருந்தால் கூட போதும். நல்லா சேப்பு நல்லாவே வரும். நல்லா உருட்டி திரட்டுறதுக்கு இந்த கரண்டி கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதாப்பா. இது 2 பேரும் சாப்பிட்லாம், ஒருத்தரும் சாப்பிட்லாம். ஆனால் ஒருத்தவங்க வந்து இருக்க இவ்வளோத்தை சாப்பிட முடியாது. அதனால் இது வந்து 2 பேராகவும் சாப்பிட்டுக்கிறலாம். இந்த மாதிரி உருண்டை போட்டு நடுவுக்க குழி போட்டு நல்லெண்ணெயை ஊற்றியும் சாப்பிட்லாம். நெய்யை சூடு பண்ணி ஊற்றி கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஏற்கனவே நம்ம நல்லெண்ணெயெல்லாம் போட்டுட்டோம், சரியா? குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாம்ப்பா. உங்களுக்கு வந்து குழம்பு வச்சு கூட விருப்பமாக இருந்தால் நீங்கள் அப்படியும் சாப்பிட்லாம். சும்மா சாப்பிடவே இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. உடம்புக்கு வந்து நல்லா, அதாவது நம்மளுக்கு கர்ப்பப்பை நல்லா பலமாக்கக்கூடிய தன்மை இந்த உளுந்துக்கு இருக்குது. அப்புறம் இடுப்பு முழங்கால் வலி, இடுப்பு வலியெல்லாம் நல்லா வைக்கக்கூடிய தன்மை இருக்குது. பிரசவமான தாய்மார்களும் சாப்பிடலாம்.
ஏஜ் அட்டன் பண்ணவங்களும் சாப்பிட்லாம், முதியோர்களும் சாப்பிட்லாம், சிறுவயசுக்காரங்களும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இந்த களியெல்லாம் வந்து ஒரு 4 வயசுலேருந்தே பெண் குழந்தைக்கும் கொடுக்கலாம், ஆண் குழந்தைக்கும் கொடுக்கலாம்ப்பா. கொடுத்து பழகிட்டீங்களா அவங்க பாட்டு சாப்பிட்ருவாங்க. நான் பாருங்கள், இப்படி குட்டி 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 லட்டு உருண்டை மாதிரி உருட்டி வச்சிருவேன். அழகாக எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாங்கப்பா. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.